வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி 5ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை, விரயஸ்தானத்திற்கு செவ்வாயின் பார்வை. செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலிருந்து தந்தை வழியில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது சுப செலவாக இருக்கும். தந்தைக்காக 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், பீமரத சாந்தி போன்ற 70 வயது சாந்தி அல்லது 90 வயதுக்கு பண்ணக்கூடிய ஸ்வர்ணாபிஷேக சாந்தி போன்ற விஷயங்கள் செய்வதற்கு விசேஷமான நாட்களாக இருக்குது. அதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் கர்மா கழியறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தந்தைக்கு இப்படி நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கும் பொழுது உங்களுடைய தடைப்பட்ட பாக்கியங்கள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்குண்டான யோகம் இருக்குது. வீடு மனை வாங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு அது இது நாள் வரை தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா இப்பொழுது ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மனோதிடம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். மருத்துவ உதவியின் மூலமாக உடம்புல இருந்த ருண ரோகங்கள் விலகி போகக்கூடிய நேரம் இது. மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். ஆனால் அலைச்சல் இருக்கும். எந்த ஒரு காரியத்துக்கும் உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி நீங்கள் நிறைய அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுற மாதிரி இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலையை விட்டுட்டு குழந்தைகளுக்காக செய்யக்கூடிய நேரம் இது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அவசியமான ஒன்று. குழந்தைகளின் திருமண தேவைகள் பூர்த்தியாகும். குழந்தைகளால் உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகும். உங்களுடைய வீடு மனை உடன் பிறந்த சகோதரர்களால் ஏற்பட்ட கவலைகள் விலகக்கூடிய வகையில் இருக்குது. மூத்த சகோதரர்களுடன் அந்யோன்யம் பாராட்டக்கூடிய நேரம் இது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுகங்கள் அதிகரித்தாலும் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் முறையில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, குறிப்பாக உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனைகள் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்துமே தவிர உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையில் சிக்க விடாது. அதனால் தைரியமாக இருந்துக்கோங்க. இன்று அலுவல் ரீதியான அலைச்சல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு புதிய முயற்சிகளுக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பிரயாணங்களின் போது சற்று கவனமாக இருப்பது நல்லது. பொருட்களின் மீது கவனம் இருப்பது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க ரீதியான அலைச்சல் ஏற்படுகின்ற குழப்பங்கள் நிறைந்த நாள். வீட்டுக்கு டேக்ஸ் கட்டலையா, ஆஃபீஸ்க்கு டேக்ஸ் கட்டலையா, எதுக்காக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு தடவைக்கு 2 தடவை அலையணும். ஒரு தடவை வீட்டுக்கு போய் டேக்ஸ் கட்டிட்டு வருவீங்க. வந்து ஒரு மணி நேரம் கழித்து இன்னொரு இன்ஃபர்மேஷன் வரும், நீங்கள் இன்றைக்குள்ளே ஆஃபீஸ்க்கும் டேக்ஸ் கட்டணுன்ட்டு. அதுக்கப்புறம் திருப்பி அலைஞ்சு திரிஞ்சு ஓடுவீங்க. இபி பில்லு கட்டினதையே திருப்பி கட்ட சொல்கிற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி அலைச்சல் இருக்குது. எந்த ஒரு காரியத்திலும் இரட்டை வேலை நடக்கும். வீண் அலைச்சல் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். மனக்குழப்பம் அதிகரிக்கும் நாள்.